வணக்கம். பாரதி என்னங்கிறார் தெரியுமா? மலையை கண்டு பயந்து விடாதே, மலை மீது ஏறினால் அந்த மலையும் உன் காலுக்கு கீழ்தான் அப்படிங்கிறார். கரெக்டு தானுங்க. பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாத்தோட லைஃப்லயுமே இருக்கும். அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி போகணும், அதுதானுங்க லைஃபு. இதுவே ஒருத்தர் பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்காரு, பிஸ்னஸ்ல ஹெவி லாஸ் ஆயிருதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன அப்படிங்கிறத யோசனை பண்ணிட்டு இருக்கணும். யோசனை பண்ணணும்ல.
அதுக்குண்டான வழி வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற சோர்ஸை வந்து எங்காவது பேங்க்கில் லோன் வாங்கலாம், இல்லை அடமானம் வச்சு வாங்கலாம். ஓகே, அதை வாங்குறது பிரச்சனை இல்லை. ஆனால் அது வாங்கினா நம்மளால் அது கட்ட முடியுமா அப்படிங்கிறதான் பிரச்சனை. ஓகே, கட்டிடலாம்னே வச்சுக்கோங்க. சரி, நம்மளுடைய இன்கம் பார்த்தீங்கன்னா அது இன்ட்ரெஸ்ட்டுக்கு மட்டுமே சரியாக போயிடுது. எத்தனை நாளைக்கு இதை கட்டிகிட்டே இருக்க முடியும்? நம்ம லைஃப் லாங் இதையே கட்டிகிட்டு இருக்கலாமா? மறுபடியும் ஏதோ ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யும். அது மறுபடியும் பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனை வந்துச்சுன்னா அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது ஆப்ஷனல் என்ன? நம்ம சோர்ஸை விற்றுறணும். இது விற்கிறதுக்கு நம்ம சோர்ஸை நாம் விற்கிறோங்க. அடுத்தவங்களை பற்றி ஏன் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கணும். மற்றவங்களை பற்றி யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்ம குடும்பம் வந்து அவ்வளோதான் முடிஞ்சிடும். குடும்பம் கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ சோர்ஸை விற்றுருங்க, இல்லை கடனை வந்து ச செட்டில் பண்ணுங்கள். எப்போ எந்த டைமில் எந்த கடங்காரன் வந்து கதவை தட்டுவானோ அப்படின்னு வீட்டில் வந்து ஃபீஸ் கட்ட முடியாத, சாப்பாட்டுக்கு பிரச்சனை, இத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்கு இந்த லைஃப் வந்து ரன் பண்ண முடியும்? சீக்கிரமாக சோர்ஸை விற்றுட்டு அதை எல்லாத்துக்குமே செட்டில் பண்ணிவிட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கணும். இதில் மற்றவங்களை பற்றி பார்த்து பயந்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம லைஃப் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஓகே.